வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. புரோக்கரோட வந்து ஜெயந்தி வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சேரன் வீட்டை பார்த்துட்டு மாப்பிள்ளையும் பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை நிச்சயம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. ஏற்கனவே நடேசன் எரிச்சலா வெளியே போயிடுறாரு. யாருக்குமே எதுவுமே சரியா படல. அவங்க பேச்சுல ஒரு அவசரம் இருக்கு. இப்பதான் வந்து பார்த்துட்டு போறாங்க, அதுக்குள்ள வெள்ளிக்கிழமை நிச்சயம் வச்சுக்கலாம்னு சொல்றாங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க பயங்கர குழப்பத்தோட பார்த்துட்டு இருக்காரு சோழன். அவருக்கு எதுவுமே புரியல. நாம இன்னும் அவங்க வீட்டை கூட போய் பார்க்கவே இல்லையேங்கிறாங்க நிலா. நிச்சயதார்த்தத்துல பாத்துக்குவோம்பா அப்படின்னு சேரன் சொல்ல, அது எப்படின்னு, இது கல்யாண விஷயம், நிச்சயம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நாம பின்வாங்க முடியுமா, கொஞ்சம் நல்லா நாம டிசைட் பண்ணலாம் இல்லைன்னு கேக்குறாங்க நிலா. நீயும் என்னப்பா அவங்க கூட சேர்ந்துகிட்டு இப்படி பேசுற, எனக்கு கல்யாணம் ஆகணும்னு நீங்க எல்லாரும் தானே ஆசைப்பட்டீங்க, அவங்க அவசரம்லாம் படலப்பா, ரொம்ப நாளாவே நான் புரோக்கர் மூலமா பேசிக்கிட்டே தான் இருக்கேன்னு சேரன் சொல்றாரு. அவ்வளவுதான், டென்ஷன் ஆயிடுறாரு சோழன். அதுக்கு ஏன்னு உடனே நிச்சயம் பண்ணணும், கொஞ்ச நாள் விட்டு கூட பண்ணலாமேங்கிறாரு அவரு. அதான் அவங்க சொன்னாங்களேடா வெள்ளிக்கிழமை தான் நாள் நல்லா இருக்குன்னு அப்படின்னு சேரன் சப்பக்கட்டு கட்டுறாரு. ஏன் நல்ல நாள் அதுக்கப்புறம் வரவே வராதா அப்படின்னு பாண்டி கேட்க, டேய் என்னடா பிரச்சனை உங்களுக்கெல்லாம், நான் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, சரி கல்யாணம் பண்ணலாம்னு ஒரு முயற்சி எடுத்தா அதுல இத்தனை கேள்வி கேட்டா என்னடா அர்த்தம் அப்படின்னு சேரன் கொஞ்சம் கோபத்தை காட்ட, அப்படி இல்லைன்னு நீங்க கல்யாணம் பண்ணணும், அதுதான் எங்க எல்லாரோட ஆசையும், ஆனா இந்த ஃபேமிலி கிட்ட ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குன்னு அப்படின்னு நிலா சொல்ல, அண்ணே எனக்கு சரியா படல, நீயே புரோக்கர் கிட்ட பேசி இருக்க, நீயே பொண்ணை போய் நேர்ல பார்த்து இருக்க, ஓகேவும் சொல்லியிருக்க, அவங்களா வந்து வீட்டுல உட்கார்ற வரைக்கும் அந்த குடும்பத்தை பத்தியோ இல்ல அந்த பொண்ணை பத்தியோ நீயும் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை வீட்டுல. இப்பதான் எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு தெரிஞ்சும் கொஞ்சம் கூட ஸ்பேஸ் கொடுக்காம நிச்சயத்துக்கு நாள் குறிச்சிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நீ ஏதோ டிராப்ல மாட்ட போற மாதிரி தோணுதுன்னு அப்படின்னு சோழன் கோவத்துல சிடுசிடுக்க, டேய் நீயே ஏதாவது யோசிச்சு தேவையில்லாம பேசிட்டு இருக்காதடா, நான் தான் சொல்றேன்ல, நான் ரொம்ப நாளா அவங்க கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். புரோக்கர் இந்த குடும்பத்தை பத்தி என்கிட்ட எப்போ பேசினாரு தெரியுமா, அதுல இருந்து நாங்க பேசிக்கிட்டே தான் இருக்கோம். நானும் அந்த பொண்ணும் சந்திச்சு எல்லாத்தையும் தெளிவா பேசிட்டேன். இவ்வளவு விஷயமும் ஒரே நாள்ல உங்களுக்கு தெரிஞ்சதுதான் பிரச்சனையே, என்ன நம்புங்க, எல்லாம் சரியா நடக்கும் அப்படின்னு சேரன் சொல்ல, இவங்க யாருக்குமே முகத்துல ஈ ஆடல. ஒருத்தரை ஒருத்தர் திகைப்பாவும் குழப்பமாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நடேசன் உள்ளர வர்றாரு. ஏய் இப்ப என்ன அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு நடேசன் கேட்க, ஆமாப்பாங்கிறாரு சேரன். முடிவு பண்ணிட்டேன்னு சொல்ல, டேய் உனக்கு எதுக்குடா இப்படி ஒரு கல்யாணம், அந்த பொண்ணு உன்னை விட 3 வயசு மூப்புடா, இந்த லட்சணத்துல ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணா வேற இருக்குது அப்படின்னு நடேசன் கத்த, அப்பா இப்பதான்ப்பா அதை பத்தி பேசி முடிச்சோம், மறுபடியும் நீங்க ஆரம்பிக்காதீங்க, ஏற்கனவே கல்யாணம் ஆகி இருந்தா என்னப்பா, நான் என்ன அந்த பொண்ணுக்கு புருஷன் இருக்கும் போதேவா கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்ல இல்ல அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசுறதா நினைச்சு பேசிட்டு இருக்காரு சேரன். அண்ணே அவங்களுக்கு இன்னும் ப்ராப்பரா டிவோர்ஸ் கூட கிடைக்கலன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, அதுதான் அவங்க அப்ளை பண்ணிட்டோன்னு சொல்றாங்கல்லடா, இன்னும் கொஞ்ச நாள்ல கிடைச்சிரும்னு அந்த பொண்ணே சொல்லுச்சு அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே டிவோர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் இந்த நிச்சயத்தை வச்சுக்கலாமே, ஏன்னு இப்படி அவசரப்படணும்? அவங்க இத்தனை வருஷம் வெயிட் பண்ணிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் மாசம் வெயிட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சோழன் கேட்க மற்றவங்களும் தவிப்பா தான் பாக்குறாங்க. ஏண்டா நான் தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு என்ன கல்யாணமே நடக்காதுன்னு முடிவு பண்ணிட்டியா? அதுங்களை பாருடா, அவங்க அப்பா அம்மா சித்தின்னு யாரோட முவரக்கட்டையாவது நல்லா இருக்காடா? எல்லாருமே கிரிமினல் மாதிரி இருக்காங்க. அவனுங்க கொஞ்சமாவது நியாயமா நடந்துக்கிட்டானுங்களா? சரிடா, அந்த பொண்ணுக்கு வேணா இது ரெண்டாவது கல்யாணமா இருக்கட்டும், உனக்கு இது முத கல்யாணம் தானே. நம்ம சம்பிரதாயத்தை மதிக்கணும்னு அந்த குடும்பத்துக்கு கொஞ்சமாவது தோணுச்சாடா? எந்த ஊர்லயாவது பொண்ணு வீட்டை பார்க்காம நிச்சய தேதி குறிப்பாங்களாடா? இல்ல பொண்ணுதான் கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்கு வருமா? இது என்ன லவ் மேரேஜான்னு கத்திட்டு இருக்காரு நடேசன். அதான் அவங்க சொன்னாங்களேப்பா, இந்த முறை எல்லாத்துலயும் கவனமா இருக்கிறோன்னு அப்படின்னு சேரன் சொல்ல, டேய் அவங்க கவனமா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும்டா, முதல்ல நீ கவனமா இரு. கல்யாணமே நடக்காதுன்னு முடிவு பண்ணி ஏதாவது புதக்குழியில போய் விழுந்துராத. இது உன் வாழ்க்கை, நீ தான் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான் சொல்லுவேன். கேட்டா கேளு, கேக்காட்டி போ அப்படின்னு கத்திக்கிட்டே நடேசன் வெளியே போயிடுறாரு. எல்லாரும் அப்படியே திகைச்சு போய் நின்றுட்டு இருக்க, டேய் இதை விடுங்கடா, அப்பாவுக்கு வேற வேலை இல்லை, இப்பவும் நான் சொல்றேன், கண்டதையும் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காம போய் வேலையை பாருங்க, எல்லாம் சரியா நடக்கும் அப்படிங்கிற சேரன் அங்கிருந்து போயிட எல்லாருமே எதையோ பறி கொடுத்த மாதிரி அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. இந்த சம்பந்தத்துல அண்ணனுக்கு கான்பிடன்ஸ் இருந்தா நாம இனிமே இதை பத்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்ல யாரும் எதுவும் வாயை திறந்து சொல்லல. பல்லவன் பயங்கர சோகத்துல உட்கார்ந்துருக்க, டேய் பல்லவா உனக்கு என்னடா அப்படின்னு நிலா பக்கத்துல போய் கேட்க, ஒன்னும் இல்லை நீ அண்ணனுக்கு ஓகேனா எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிலா பாண்டியையும் சோழனையும் பாக்குறாங்க. அவங்க முகம் ஃபுல்லா தண்ணியே இல்லாம சுண்டி போன சுண்டக்கா மாதிரி இருக்கு. அடுத்த நாள் பொழுது விடியுது. பால் அடுப்புல காஞ்சிட்டு இருக்க நிலா ஒவ்வொரு டப்பியா எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்க வர்ற சேரன், நிலா என்னப்பா என்ன தேடுறேன்னு கேக்குறாரு. இல்லண்ணே டீ போட டீ தூள் தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டீ தூள் தீந்துருச்சுப்பா, இதோ வாங்கிட்டு வந்து கவர்ல வச்சிருக்கேன் பாரு, இதோ இங்க இருக்குன்னு எடுத்து கொடுக்குறாரு. ஆ பாருங்கண்ணே, எல்லா இடத்துலயும் தேடினேன் இங்கே பாக்கலங்கிறாங்க நிலா. சரி இருப்பா நான் டீ போட்டு தரேங்கிறாரு அவரு. ஆஹா இல்லண்ணே நானே பண்றேன். சரி உங்களுக்கு டீயா காஃபியான்னு அதை பிச்சுக்கிட்டே கேக்குறாங்க நிலா. காஃபி போடுறியா, குடிச்சு ரொம்ப நாள் ஆகுதுங்கிறாரு சேரன். சரிண்ணே நிலாவும் சிரிப்பா சொல்றாங்க. முட்டை ஒரு கவர்ல இருக்க அதை வெளியே எடுக்கிறவரு, ஏன்பா காலையில முட்டை குழம்பு பண்ணிடுவோம்ப்பா, இட்லிக்கும் சாப்பிடலாம், மதியம் சாப்பாட்டுக்கும் யூஸ் ஆயிடும், உனக்கு முட்டை குழம்பு பிடிக்கும் இல்லைன்னு சேரன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆ எனக்கு பிடிக்கும்னு அதையே பண்ணிடுங்கிறாங்க நிலா. ஆ சரிப்பான் அவரு முட்டையை கழுவுறதுக்காக போக நிலா டீ போடுறதுக்காக டீ தூள் சர்க்கரைன்னு போட்டுட்டு இருக்காங்க.
இந்தாங்க அண்ணே டம்ளரை நீட்ட ரொம்பவே ஆர்வமா வாங்கிக்கிற சேரன் உனக்குப்பா அப்படின்னு கேக்குறாரு. நீங்க குடிங்க அண்ணே, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நிலா சொல்றாங்க. ஒரு சிப் குடிச்சு பார்த்துட்டு, ஏய் நல்லா இருக்குப்பா, நல்லா காஃபி போட கத்துக்கிட்ட அப்படின்னு சேரன் ஆச்சரியமா சொல்ல நிலாவும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அவரு மறுபடியும் காஃபியை குடிக்க ஆரம்பிக்க, அண்ணே நான் இப்படி கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, நிஜமாவே சந்தோஷமா தான் இந்த சம்பந்தத்துக்கு ஒத்துக்கிட்டீங்களா அப்படின்னு நிலா கேட்க வாசல ஒரு பார்வை பார்த்துட்டு, ஏன்பா எல்லாரும் இதையே கேக்குறீங்க, எனக்கு சந்தோஷம்தான்ப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, இல்லன்னே நான் கேட்கறத கேட்டுடுறேன், எதுவும் கட்டாயத்தாலெல்லாம் நீங்க இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லல இல்ல அப்படின்னு நிலா கேட்க, ஏன்பா டிவோர்ஸ் ஆன பொண்ணு மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு எதுவும் இல்லையே அப்படின்னு சேரன் கேட்க, ஐயோ அதெல்லாம் இல்லைண்ணே, அதுலெல்லாம் எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு நிலா சொல்ல, அப்புறம் என்னப்பா அந்த பொண்ணு என்னை விட ஒரு 2-3 வயசு ஜாஸ்தியா இருக்கு, அதை தப்புங்கிறியான்னு சேரன் கேக்குறாரு. அது உங்க ரெண்டு பேருக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம்னு, உங்களுக்கே பிரச்சனை இல்லைன்னா அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு, அதை பத்தி எல்லாம் எதுவும் சொல்லல. எனக்கு என்னமோ இந்த நிச்சயம் கல்யாணம் இந்த ப்ராசஸ் எல்லாமே வேகமா நடக்கிற மாதிரி தோணுது. இந்த கல்யாணமும் உடனே நடக்கணும்னு நீங்களும் நினைக்கிற மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆகுதுன்னு. நாம இன்னும் பொண்ணு வீட்டுக்கு போகல, பொண்ணோட ஃபேமிலியை பத்தி எதுவும் விசாரிக்கவும் இல்லை. ஆனா அவங்க நிச்சயத்துக்கே தேதி குறிச்சிட்டு போயிட்டாங்க. எல்லா முடிவுகளையும் அவங்க தான் எடுக்கிறாங்க. நம்ம அதுக்கெல்லாம் ஓகே மட்டும்தான் சொல்றோம். அந்த பொண்ணு இங்க வந்து நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலியில இருப்பாங்களா, அதெல்லாம் நீங்க அவங்க கிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு நிலா ரொம்பவே தயங்கி தயங்கி கேட்க, அதெல்லாம் பேசிட்டேன்ப்பா, அவங்க வருவாங்க அப்படின்னு சேரன் சொல்ல, நிஜமாவே அதை பத்தி பேசிட்டீங்களா அப்படின்னு நிலா மறுபடியும் கேட்க, பேசிட்டேன்ப்பா, அந்த பொண்ணு நேத்து வந்து வீடெல்லாம் கூட பார்த்துச்சுல்ல, வீடு ஏன் சின்னதா இருக்கு, எப்படி இங்க இருக்க முடியும்லாம் கூட அந்த பொண்ணு கேட்கலையே, எல்லாரும் நல்லா தானே பேசினாங்க அப்படின்னு சேரன் சொல்ல, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிற நிலா, நான் ஏன் இதை பத்தி திரும்ப திரும்ப கேக்குறேன்னா, உங்களுக்கு இந்த குடும்பம் ரொம்ப முக்கியம், உங்க தம்பிங்களை விட்டுட்டு எல்லாம் உங்களால இருக்கவே முடியாது. இதே அந்த பொண்ணு நாம தனியா போயிடலாம்னு சொல்லிட்டா அதை உங்களால தாங்கிக்கவே முடியாதுல்ல, இது எல்லாமே தெளிவா பேசிட்டீங்க இல்லன்னு அப்படின்னு நிலா தயங்கிட்டே தான் கேக்குறாங்க. ஆ இதெல்லாம் பேசிட்டேன்ப்பா, நீ கவலைப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்கிறாரு சேரன். சரி நீங்க பேசிட்டீங்கன்னா எனக்கு ஓகே. ஆமா தினமும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தானே இருக்கீங்கன்னு கேக்குறாங்க நிலா. அன்னைக்கு தனியா சந்திச்சு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசணும்ல, அதுக்கப்புறம் நேத்து பார்த்ததுதான்ப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, அப்ப நீங்க மொத்தமாவே அவங்க கிட்ட பேசினது அரை மணி நேரம் தானா அப்படின்னு நிலா கேட்க, ஏன்பா அரை மணி நேரம் போதாதான்னு சேரன் கேக்குறாரு. இல்லன்னே நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்ல, வாழ்க்கை ரொம்ப பெருசு, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, பேசுறதுக்கு எவ்வளவோ விஷயம் இருக்கும், அதெல்லாம் பேச அரை மணி நேரம் போதுமான்னு கேக்குறாங்க நிலா. சேரனுக்கு ரொம்ப தயக்கமும் சங்கடமுமா இருக்கு. அரை மணி நேரத்துக்கு மேல 5 நிமிஷம் டைம் கொடுத்தா கூட எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியாதுப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, சரி உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்தா எங்களுக்கு ஓகே தான், எனக்கு ஓகே தான், நீங்க கிளியரா இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்க தான் நான் இதை பத்தி திரும்ப திரும்ப கேட்கிறேன். நேத்து மத்தவங்க கிட்ட எல்லாம் இதை பத்தி எதுவும் பேச வேணாம்னு சொல்லிட்டு இப்ப நானே இத்தனை கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு ஏத்த பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். உங்க வாழ்க்கையில எதுவும் தப்பா நடந்துடக்கூடாது. அந்த பதட்டம் தான் எங்க எல்லாருக்கும். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கிறாங்க நிலா. ஆஹா, ஐயோ எனக்கு புரியுதுப்பா, ஆனா எல்லாம் சரியா நடக்கும், நீ வேணா பாரேன். இப்ப நான் கல்யாணம் பண்ணினேன்னு வையே, அடுத்து பாண்டிக்கு கல்யாணம் நடக்கும், அவன் வாழ்க்கையும் சரியாயிடும் அப்படின்னு சேரன் உளறி கொட்டிட, அப்போ பாண்டிக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னு தான் நீங்க இவ்வளவு சீக்கிரமா பாத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு நிலா பாயிண்ட புடிச்சிடுறாங்க. ஆஹா அச்சோ அப்படியெல்லாம் இல்லப்பா, நான் சும்மா சொன்னேன். நீ என்னப்பா அதை வச்சு இப்படி ஒரு கேள்வி கேட்கிற? நீ முதல்ல காஃபியை குடி, ஆறிட போகுது அப்படின்னு ஒரே பதட்டமும் படபடப்புமா சேரன் அங்கிருந்த நகர பார்க்க, நிலாவுக்கு இன்னமும் மனசு சமாதானம் ஆகாம ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா சேரன் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம ஒரு கப்ல ஊத்தி இந்தாப்பா போய் குடின்னு கொடுத்துடுறாரு கையில. நிலாவும் அதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு வேற வழி இல்லாம வாங்கிட்டு போயிடுறாங்க. சேரன் அப்படியே சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம நின்னுட்டு இருக்காரு. நிலா அவங்க டூ வீலர் எடுத்துட்டு வந்த துணி எடுத்து தூசி தட்டிட்டு இருக்க, சோழன் அவரோட கார் சாவியை எடுத்துட்டு வர்றாரு. ஜாலியா இந்த கையை தட்டி அந்த கைக்கு சாவியை தூக்கி போட்டுக்கிட்டே, ஏங்க வண்டியிலையா போறீங்கன்னு கேக்குறாரு. ஆமா வண்டியில தான் போறேன். ஏன் அப்படிங்கிறாங்க நிலா. இல்ல வழக்கமா பஸ்ல தானே போவீங்க அப்படின்னு சோழன் கேட்க, இந்த வண்டியை ஓரமா நிப்பாட்டவா வாங்குனீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஏங்க நீங்க தானேங்க சொன்னீங்க ரோட்ல பெரிய பெரிய வண்டியெல்லாம் வருது, ஓட்டுறதுக்கு பயமா இருக்கு, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, டிசைன் டிசைனா சொல்லிட்டு இருந்தீங்களேங்க அப்படின்னு சோழன் கேட்க, சொன்னேன் இப்ப வண்டியில போகணும்னு தோணுது, அதுக்கு என்ன இப்போன்னு வெடுக்குன்னு கேக்குறாங்க நிலா. ஒன்னும் இல்லைங்க கோவப்படாதீங்க, நான் வேணும்னா தொடச்சி தரட்டுமான்னு சோழன் கேட்க, பயங்கர எரிச்சலோட நிமிர்ந்து பார்த்துட்டு தேவையில்லைன்ட்டு போறாங்க நிலா. ஓகே ஓகே அப்படின்னு சமாதானமா கையை தூக்குறவரு, ஐயோ இப்படி முறைக்கிறாளே அப்படின்னு முனைக்கிட்டு பாண்டியோட வண்டியில சாஞ்சு நின்றுட்டு இருக்காரு. நிலா பேக் எடுத்துட்டு வர்றாங்க. அவங்க வந்து வண்டியில வைக்க, ஏங்க நேத்து வரைக்கும் பஸ்ல தானேங்க போனீங்க, அதான் கேக்குறேங்கிறாரு சோழன். பஸ்ல போறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, ஆனா பஸ் ஸ்டாப்ல நிற்கும் போது சில கன்றாவியான காட்சிகள்லாம் பார்க்க வேண்டி இருக்கு, அதான் வண்டியிலேயே போலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு நிலா வண்டியில ஏறி உட்கார, நம்மளதான் சொல்றா இருந்தாலும் கேட்போம் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிற சோழன், அப்படி என்னங்க கன்றாவி காட்சின்னு கேக்குறாரு. நிலாவும் கோவமா திரும்புறவங்க, அதுதான் கன்றாவின்னு சொல்லிட்டேனே, அதை நான் டீட்டெயில் வேற பண்ணணுமா அப்படின்னு சிடுசிடுத்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண அது ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. டர் டர்ன்னுட்டு ஆஃப் ஆயிக்குது. நிலா கடுப்பாயி வண்டியை தட்டிக்கிட்டு இருக்க, ஏங்க கொடுங்க நான் வேணா ஸ்டார்ட் பண்ணி தரேன்னு வந்து நிக்கிறாரு சோழன். ஒன்னும் தேவையில்லை நானே பாத்துக்கிறேன் அப்படிங்கிறவங்க கீழே இறங்கி கிக் ஸ்டார்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க நான் வேணா உங்களை பைக்ல பஸ் ஸ்டாப்ல விட்டுறவா? இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டு போனா நிறைய ஆட்டோ வருமே, அதுல நான் ஏத்தி விட்டுடுறேங்கிறாரு சோழன். நிலா பயங்கர கடுப்பாயிடுறாங்க. ஏங்க என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு என்னைய பஸ் ஸ்டாப்புக்கு கூட்டிட்டு போறதுல அவ்வளவு குறியா இருக்கீங்க அப்படின்னு நிலா எரிச்சலா கேட்க, இல்லைங்க எனக்கு பஸ் ஸ்டாப் போகணும், அங்கதான் நீங்க என் காயுமா இருப்பா அப்படின்னு அவர் உல்லாசமா தலையை தடவிட்டு வானத்தை பார்த்துட்டு சொல்ல, நிலா படக்குன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. நான் அவளை பார்க்கணும், நான் அங்கதான் போறேன். சரி அப்படியே கம்பெனிக்கு உங்களையும் கூட்டிட்டு போலாமேன்னு பார்த்தேன், ஆனா நீங்க தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சோழன் சொல்ல பட்டார்னு கிக்க உதைக்க வண்டி ஸ்டார்ட் ஆயிருது. நிலா டக்குன்னு ஏறி உட்கார்றாங்க. ஐயோ ஜஸ்ட் மிஸ், நமக்கு கிடைக்க வேண்டிய உத அந்த மாதிரி விஷயத்துக்கு இன்னும் ரெண்டு மிதிச்சா கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க நிலா ரேஸ் கொடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு அவர் கூப்பிட நிலா திரும்புறாங்க. கொஞ்சம் சட்டெல்லாம் இழுத்து விட்டுட்டு என் ட்ரெஸ் ஓகேவான்னு கேக்குறாரு சோழன். நீ இன்னைக்கு செருப்படி வாங்காம திருந்தவே மாட்டடா அப்படின்ற மாதிரி நிலா பார்த்துட்டு திரும்பிக்க, இல்லைங்க அவளுக்கு இந்த ட்ரெஸ் பிடிக்குமான்னு தெரியல அதான் கேட்டேங்கிறாரு சோழன். ட்ரெஸ் பிடிக்குமான்னு அவகிட்ட கேட்க வேண்டியது தானே, எதுக்கு எங்கிட்ட கேக்குறீங்க அப்படின்னு ஒரு கத்து கத்திட்டு நிலா வண்டி எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. ஷூ என் மேல பொசசிவ் ஆகும்போது முகமெல்லாம் சிவந்து எவ்வளவு அழகா இருக்கா, கண்ணு பற்றும் போல இருக்கு அப்படின்னு காத்துல திருஷ்டி கழிச்சிட்டு ஃபிளையிங் கிஸ் கொடுத்துட்டு நிக்கிறாரு சோழன். இதோ இதோ வர்றேன் அப்படின்னு பைக் எடுத்துக்கிட்டு நிலாவோட பின்னாடியே வர்றாரு அவரு. அப்படியே மெதுவா ஒரு பக்கவாட்டுல வர நிலா ஒரு பார்வை பார்த்துட்டு என்ன பண்றீங்கன்னு கேக்குறாங்க. இல்லைங்க சும்மா உங்களுக்கு ஒரு கம்பெனிக்காக வந்தேங்க அப்படின்னு சோழன் சொல்ல, அதெல்லாம் எனக்கு ஒரு கம்பெனியும் தேவையில்லை, உங்க வண்டி தான் ஸ்பீடா போகும்ல போங்க அப்படின்னு நிலா விரட்ட, சரிங்க நான் கூட வரலங்க, உங்க பின்னாடியே வர்றேன் ஓகேவான்னு சோழன் கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க நீங்க போங்க அப்படின்னு நிலா எரிச்சலா சொன்னாலும் சோழன் விடுறதா இல்ல. ஏங்க என் ஆளை பார்க்க எனக்கு லேட் ஆயிடும்னெல்லாம் நீங்க நினைக்காதீங்க, அவ எனக்காக எவ்வளவு நேரம் வேணாலும் வெயிட் பண்ணுவா, டோன்ட் வரின்னு மேல மேல கடுப்பேத்திக்கிட்டே இருக்காரு. ஆளு பெரிய ஆளு, 2 நாள்ல ஆள் வேற அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, ஏதாவது சொன்னீங்களான்னு சோழன் கேக்குறாரு. ஒன்னும் இல்லைன்ட்டு வண்டியை ஓட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம ஆள் இருக்கா இல்லைங்க அப்படின்னு அவர் ஆரம்பிக்க சைட்ல பார்த்தா நிலாவை காணோம். கொஞ்ச தூரம் போறவர் திரும்பி பார்க்க நிலாவோட வண்டி ஆஃப் ஆயிருக்கு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வேகமா வந்து வண்டியை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திட்டு வர்றாரு சோழன். ஏங்க என்னாச்சுங்கன்னு கேட்க வண்டி ஸ்டார்ட் ஆகலைங்கிறாங்க நிலா. இறங்குங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சோழன் சொல்ல நிலா இறங்கி நகர்ந்துக்கிறாங்க. சோழன் பட்டன் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு ஆகலன்னு கிக் ஸ்டார்ட்டுக்கு போறாரு. 2 நாளா மழை பெஞ்சதுல நனைஞ்சதில்ல, அதான் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுன்னு சோழன் சொல்ல, வேணும்னா நாளையில இருந்து வண்டிக்கு ஒரு கொடை பிடிக்கலாமா அப்படின்னு அவங்க நக்கலா கேட்க, ஏங்க கலாய்க்காதீங்க, இப்ப என்ன சீக்கிரமே உங்களுக்கு ஒரு புது வண்டி வாங்கி தரேன் போதுமானவர் கேட்க, ஆஹா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எனக்கு வண்டி வேணும்னா நானே வாங்கிக்கிறேங்கிறாங்க நிலா. அவரும் ஸ்டார்ட் பண்ணி பார்க்க வண்டி ஸ்டார்ட் ஆகல. ச்சே இது வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, என் ஆள் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்குமே, என்ன பண்றது அப்படின்னு முனகிக்கிட்டு இருக்க நிலாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருது. வண்டியை விடுங்க, பாண்டிய வர சொல்லி பாத்துக்கிறேங்கிறாங்க நிலா. சேச்சே நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க, அவ அதெல்லாம் ஒன்னும் தப்பா நினைக்க மாட்டா, அவ நம்மளை கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்குவா. Such understanding girl. நீங்க இப்படி வண்டி ரிப்பேர் ஆகி நிக்கிறீங்க, உங்களை தனியா விட்டுட்டு போக முடியுமா சொல்லுங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, என்ன ஜென்மம்டா நீங்கிற மாதிரி நிலா பாக்குறாங்க. நான்லாம் ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா உடனே முன்னாடி போய் நிப்பேங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஏன்னா அந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்களா தான் இருப்பீங்க அப்படின்னு நிலா செம்ம நோஸ்கட் கொடுத்துட்றாங்க. ஓட்டுறீங்க பாத்தீங்களா, ஒரு பொண்ணை தவிக்க விடுற பழக்கம் எனக்கு இல்லைன்னு சொன்னேங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமா ஆமா பொண்ணுங்க விஷயத்துல தான் நீங்க தான் வல்லலாச்சே அப்படின்னு ரொம்பவே கேவலப்படுத்துறாங்க நிலா. சரி விடுங்க அப்படிங்கிற சோழன் மறுபடியும் கிக் ஸ்டார்ட் கொடுத்து கொடுத்து பாக்குறாரு. வண்டி துளி கூட சத்தமே போடல. ஏங்க வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, பாண்டி கடை பக்கத்துல தானேங்க இருக்கு, நேரா அங்க போய் பாத்துடலாமா அப்படின்னு சோழன் கேட்க, பரவாயில்ல நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன் அப்படின்னு நிலா ரோட்டு பக்கம் திரும்ப, அட வாங்கங்க அங்க போனா 5 நிமிஷத்துல சரி பண்ணி கொடுத்துருவான், சின்ன பிரச்சனையா தாங்க இருக்கும் அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா நேரத்தையும் வண்டியையும் மாறி மாறி பாக்குறாங்க. வாங்க வாங்க போலாம் அப்படிங்கிற சோழன் நிலா ஒரு எட்டை எடுத்து வைக்க, இருங்க இருங்க என் வண்டியை எடுத்து ஓரமா வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒரு இடத்துல ஏத்தி நிறுத்திட்டு இந்த வண்டியை தள்ளிக்கிட்டே போலாமான்னு நடக்கிறாரு. நிலா சோழனை ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பி ரோட்டை பார்த்து நடக்க, சோழன் நிலாவை திரும்பி திரும்பி பார்த்துட்டே வர்றாரு. அவங்க ஒன்னும் பேசாம நடக்க, ஏங்க என்னங்க யோசிக்கிறீங்கன்னு கேக்குறாரு. நிலா ஒன்னும் இல்லைன்னு சொல்ல, இல்ல ஏதோ யோசிக்கிறீங்க, என் ஆளை பத்தி யோசிக்கிறீங்களான்னு கேக்குறாரு. சுறுசுறுன்னு கோவம் வந்துடுது நிலாவுக்கு. உங்க ஆளை பத்தி நான் ஏன் யோசிக்கணும் அப்படின்னு நிலா வெடுக்குன்னு சொன்னாலும், இல்லைங்க நான் அவ கூட பேசுறேன், அதனால உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆகி அதை பத்தி யோசிச்சிங்களான்னு தான் அப்படின்னு சோழன் சொல்ல, எனக்கு என்ன ஃபீலு, எனக்கெல்லாம் ஒரு ஃபீலும் இல்லைங்கிறாங்க நிலா. ஓஹோ அப்படின்னு சோழன் சொல்ல, நான் சேர அண்ணனை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க அண்ணனுக்கு என்னன்னு கேக்குறாரு சோழன். அண்ணங்கிட்ட நான் காலையில கூட கேட்டேன், வேறு ஏதாவது காரணத்துக்காக கூட நீங்க இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னீங்களான்னு. அண்ணன் அப்படிலாம் எதுவும் இல்லை, எனக்கு பிடிச்சிதான் இந்த சம்பந்தத்துக்கு ஓகே சொன்னேன்னு சொல்றாரு. ஆனா எனக்கு தான் ஒரு மாதிரி, உங்க எல்லாருக்கும் கூட அந்த டவுட் இருக்குன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் என்னால எதையும் ஸ்ட்ராங்கா சொல்ல முடியல அப்படின்னு நிலா சொல்ல, சோழனோட முகமும் வாடி போய் தான் இருக்கு. ஏங்க அண்ணன் தான் இவ்வளோ பிடிவாதமா இருக்கே, நாம என்னங்க பண்ண முடியுங்கிறாரு. அதான் இன்னும் எதுவும் நடக்கலையே, பேச்சுவார்த்தையில தானே இருக்கு, பாப்போம் போற வரைக்கும் போகட்டும் அப்படின்னு சோழன் சொல்ல, அவருக்கு எதுவும் தப்பா நடக்க கூடாதுங்க, அண்ணன் பாவம் சென்சிட்டிவ் வேற, அண்ணன் ஹர்ட் ஆகுற மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் பயமா இருக்குங்கிறாங்க நிலா. எனக்கு புரிஞ்சு போச்சு, அண்ணனுக்கு கல்யாணம் ஆனா நீங்க இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவேன்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ அண்ணனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கவும் உங்களுக்கு அதை நினைச்சு பயமா இருக்கு, உங்களுக்கு நம்ம வீட்டை விட்டு போக பிடிக்கல அப்படின்னு சோழன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நிஜமாவே அண்ணனை நினைச்சுதான் கவலைப்பட்டேன், அண்ணனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகட்டும், அடுத்த நிமிஷமே நான் இந்த வீட்டை விட்டு போய்கிட்டே இருப்பேன், அதுக்காக அண்ணன் ஏதோ ஒரு குடும்பத்துல யாரோ ஒருத்தரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படணும்லாம் நான் நினைக்கல அப்படின்னு நிலா சொல்ல, என்ன இவ இப்படியே குழப்பிட்டே இருக்காளே அப்படின்னு சோழன் மட்டும் இல்ல நாமளும் தான் நினைக்கிறோம். டக்குன்னு நிலா, ஏங்க டைம் ஆயிடுச்சு வாங்க போகலான்னு சொல்ல, சரி சரி அப்படின்னு வண்டியை தள்ளிட்டே போறாரு சோழன். பாண்டியன் ஒர்க் ஷாப்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பக்கத்துல இருக்க சேர்ல உட்கார்ந்துருக்க வானதி நிஜமாவான்னு கேக்குறாங்க. ஆமா, பொண்ணு வீட்டுல இருந்து வந்தாங்க, வந்த அன்னைக்கே என்கேஜ்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, ஆ சூப்பர் பாண்டி, நல்ல விஷயம் இல்லை இதுங்கிறாங்க வானதி. பாண்டியன் வேலை செய்யறதை நிறுத்திட்டு, ஆனா எங்களுக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கு வானதிங்கிறாரு. ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? இது சந்தோஷமான விஷயம் தானேங்கிறாங்க வானதி. இல்ல வானதி, கல்யாணம் எல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம், ஆனா இங்க எல்லாமே பட்டு பட்டுன்னு நடக்குது. ஆனா அண்ணன் இப்படிலாம் தனியா போய் ஒரு பொண்ணை பார்த்து பேசுற ஆளெல்லாம் கிடையாது. ஆனா இவங்கள அண்ணனே போய் பார்த்துருக்கு, அண்ணனே எல்லா ஏற்பாடையும் நின்னு பண்ணுது. ஆனா அந்த குடும்பம் நல்ல குடும்பமாவே தெரியல. அந்த பொண்ணோட அம்மா அப்பா ஏன் அந்த பொண்ணே கூட ஒரு டைப்பா தான் இருக்காங்க. நினைச்சதை பட்டு பட்டுன்னு பேசுறாங்க. நாங்க என்ன நினைக்கிறோம்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்களே நிச்சயத்துக்கு நாள் குறிச்சிட்டாங்க. நாங்க இன்னும் பொண்ணு வீட்டை கூட பார்க்கல, அக்கம் பக்கத்துல விசாரிக்க கூட இல்ல, இப்படி எதுவுமே தெரியாம புரோக்கர் சொன்னதை மட்டுமே வச்சு நிச்சயம் வரைக்கும் போயிருக்கோன்னு பாண்டி ரொம்ப கவலையோட சொல்ல, வானதியும் கவலையான முகத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு வானதிங்கிறாரு பாண்டி. பாண்டி, அதெல்லாம் ஓகேவா தான் இருக்கும். உன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கலன்னு வருத்தப்பட்டல்ல, இப்ப கல்யாணம் நடக்க போகுது, அதை நினைச்சு சந்தோஷப்படு பாண்டிங்கிறாங்க வானதி. அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு எங்களுக்கும் வருத்தம் தான். ஆனா அதுக்காக அண்ணன் யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படியோ போகட்டும்னு விட்டுற முடியுமா? அண்ணனுக்கு நல்ல குடும்பமா நல்ல பொண்ணா பார்க்க வேண்டாமா அப்படின்னு பாண்டி சொல்ல, பாண்டி உங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடந்தா தானே நமக்கு கல்யாணம் நடக்கும். இப்ப அந்த சம்பந்தம் அமைஞ்சு அண்ணனுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சா உடனே கூட நாம கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, இப்படி யோசியன் பாண்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க வானதி. அப்போ ஒர்க் ஷாப்புக்கு வண்டியை தள்ளிட்டு வர்ற சோழன், டேய் பாண்டி அப்படின்னு கூப்பிட பாண்டி எழுந்து வர்றாரு. ஏய் வானதி அப்படின்னு நிலா சொல்ல, அக்கா வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, நாங்க வர்றது இருக்கட்டும், நீ இங்கேதான் முழு நேரமும் குத்த வச்சு உட்கார்ந்துட்டு இருப்பியான்னு சோழன் கேக்குறாரு. டேய் வண்டிக்கு என்னடா ஆச்சுங்கிறாரு பாண்டி. அது வண்டி திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சுங்கிறாங்க நிலா. ஏய் நான் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன்டா, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, பாக்குறியான்னு கேக்குறாரு சோழன். ம் அப்படின்னு வண்டிக்கிட்டு வர்றாரு பாண்டி. சோழன் அங்க நிக்கிற ஒரு வண்டியில போய் ஜாலியா சாஞ்சுக்கிட்டு, ஏன் வானதி இந்த காலேஜுக்கு போறது, வீட்டுக்கு போறது, வீட்டு வேலை பாக்குறது, இப்படி எந்த வேலையும் உனக்கு இல்லையான்னு கேக்குறாரு. 24 மணி நேரம் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கியே, அதான் கேட்டேன்னு சோழன் நக்கலா சொல்ல, என்ன பண்றது, 24 மணி நேரமும் பாண்டிய பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது அப்படின்னு பட்டுன்னு பதில் கொடுக்குறாங்க வானதி. ம் அப்படின்னு அவரு பார்த்துட்டு இருக்க, பாண்டி ஃப்ரண்ட்ல இருக்க ஒயர்ஸ் கழட்டி பார்த்துட்டு இருக்காரு. சோழனும் பாண்டிய ஒரு பார்வை பார்த்துட்டு காவிய காதலா இருக்கேங்கிறாரு. ஆமா, நீங்களும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க, உங்களுக்கு என் ஃபீலிங் புரியலையா என்ன அப்படின்னு வானதி கேட்க நிலா அச்சச்சோன்னு திரும்பிக்கிறாங்க. ஆமா ஆமா, ஏன் புரியாம, இப்பதான் லவ்னா என்ன, நமக்காக ஒரு பொண்ணு காத்திருந்தா எப்படி இருக்கும், இதெல்லாம் நானே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சோழன் ஓரக்கண்ணால நிலாவை பார்த்துக்கிட்டு சொல்ல அவங்க நேரடியாவே முறைச்சிட்டு இருக்காங்க. பாண்டி எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் வேலையை பார்க்க, பாண்டி சொன்னா சேரன் கல்யாணமாமே, நல்ல விஷயம்தான், அதை பத்தி தான் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம், நீங்க கரெக்டா வந்துட்டீங்கன்றாங்க வானதி. நாங்களும் அதை பத்தி தான் வரும்போதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம், அண்ணனை நினைச்சா எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்குங்கிறாரு சோழன். அதை தாண்டா நானும் அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, இந்த கல்யாணத்துல ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படிங்கிறாரு சோழன். நான் காலையில அண்ணன்கிட்ட இதை பத்தி பேசினேன், ஆனா அண்ணன் அப்படியெல்லாம் இல்ல, எல்லாம் சரியா இருக்குன்னு சொல்றாங்க. முகத்துலதான் அப்படி சொல்றாரே தவிர மனசார எல்லாத்துக்கும் ஓகே சொல்ற மாதிரி தெரியலங்க அப்படின்னு நிலா சொல்ல, என்ன ஆச்சு உங்களுக்கெல்லாம்? அவருக்கு கல்யாணம் பிக்ஸ் ஆகுறது நல்ல விஷயம் தானே, அவரே தனக்கு பிடிச்சதானே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு, ஏன் நீங்க எல்லாம் உங்களுக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கலையா? அது மாதிரி அவருக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கும், அதுக்கே இப்படி நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு வானதி கோவப்படுறாங்க. நீங்க இவ்வளவெல்லாம் யோசிக்கவே தேவையில்லை, சீக்கிரமா அவருக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படின்னு வானதி படபடக்க, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகுறதுல எங்களுக்கெல்லாம் சந்தோஷம்தான், ஆனா தப்பா எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் பயப்படுறோங்கிறாங்க நிலா. கல்யாணம் ஆகாமையே இருக்கிறதுக்கு தப்பா கல்யாணம் ஆகி அதுல வர்ற பிரச்சனைய ஃபேஸ் பண்றது எவ்வளவோ பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேங்கிறாங்க வானதி. எல்லாருக்கும் ஒரு மாதிரியா இருக்கு. மூணு பேருமே வானதியை பாக்குறாங்க. அதுலயும் பாண்டி வானதியவே வெறிச்சு பாக்குறாரு. இவ என்ன இப்படி சொல்றா, இவ பேச்சும் சரியில்லை, ரொம்ப படபடப்பா இருக்கிறா, என்ன பிரச்சனை இவளுக்கு? வந்த சம்பந்தத்தை பத்தி, அண்ணன் நடந்துக்கிறத பத்தி, அவரோட வாழ்க்கைய பத்தி நாம எல்லாரும் கவலைப்பட்டுட்டு இருக்க, இவ ஏதோ முடிஞ்சா இன்னைக்கே தாலியை கட்ட வைங்கிற மாதிரி பேசுறாளே, இது ஒண்ணும் சரியா தெரியலையேங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காரு பாண்டி. வானதி சொன்னதுக்காக பாண்டி வானதி கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக தான் சேரன் இதை பண்றாரு. இந்த உண்மை தெரிய போகுதா? பாண்டிக்கும் வானதிக்கும் இடையில ஏதாவது சங்கடங்கள் வரப்போகுதான்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.